அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நம்ம இன்னைக்குள்ள பதிவில் என்ன பார்க்க போறோம்னா எதிரியை வந்து ஸ்தம்பிச்சு வைப்பதற்கு கெட்டி வைப்பதற்கு அவனுடைய செயல்கள் அவனுடைய உடல்கள் எல்லாத்தையுமே சகலத்தையும் கெட்டி அவர் செத்த பணங்கணங்க மாத்துறதுக்கான ஒரு அற்புதமான முறை இது வந்து தேவையில்லாத நபர்களுக்காக பயன்படுத்தக்கூடாது தேவையில்லாத நபர்கள்னா சும்மா ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஏதோ ஒரு காரியம் இல்லை சின்ன மனக்கசப்பு அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்கு பண்ணக்கூடாது மீறியும் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த பாதிப்பை உருவாக்குவதற்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அதனால் தேவையில்லாத நபர்களுக்கு பண்ண வேண்டாம் சரியா முடியாத பட்சம் உங்களால் இனிமேல் எதுவுமே முடியாது அவனை கொண்டு பயங்கர பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு மட்டும் சுத்தி சுற்றி உள்ள நபர்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது இவன் இருக்கதே வந்து நமக்கு அவ்வளவு ஒரு உங்களுக்கும் சுற்றியுள்ள நபர்களுக்கும் அவ்வளோ ஒரு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னா மட்டும் இந்த செயலை செய்யுங்க சரியா இல்லாமல் யாருக்கும் பண்ணாதுங்க இது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும் பக்காவான பலனாக இருக்கும் நீங்க அது நினைச்சா நினைச்ச மாதிரி அப்படி வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை இதெல்லாம் பழைய காலத்தில் அவங்க ரொம்ப முடியாத பட்சத்தில் ரொம்ப கொடூரமான நபர்களுக்கு பண்ண ஒரு விஷயமாங்க இது சரியா இந்த பதிவு கொடுக்கதான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த பதிவு தாரேன் அதற்கான முறைகள் அனைத்தையுமே நான் சொல்லி முடிந்தவர்கள் முடிந்தவர்கள் பண்ணிக்கொள்ளுங்கள் சரிங்களா எல்லாரும் இந்த விஷயத்தில் இறங்க வேண்டாம் ஏன்னா இதற்கு ஒரு தெய்வ பலம் ஏதாவது ஒரு சக்தியோடு இருந்து பண்ணக்கூடிய விஷயம் நம்ம வீடியோவை மறக்காமல் என்ன பண்ணுங்கள் லைக் போடுங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பதிவுகள் கொடுக்கணும்னு காத்திருக்கு உங்களுக்காகவே நிறைய பதிவுகள் கொடுக்குறேன் நீங்கள் பண்ண ஒரே ஒரு விஷயம் வீடியோவை லைக் போடுங்க மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் சரிங்களா சரி நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் இது வந்து ஆணாக இருந்தால் ஆணனுடைய மரப்பாச்சி பொம்மை ஒன்று வாங்கிடணும் எதிரி பெண்ணாக இருந்தால் பெண்ணுடைய மரப்பாச்சி பொம்மை ஒன்று வாங்கிடணும் சரிங்களா இந்த மரப்பாச்சி பொம்மை எங்கே கிடைக்கணுன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்குது அமேசான் இந்த மாதிரிப்பட்ட இடத்துலேயே கிடைக்குது நீங்கள் பார்த்து வாங்கிடலாம் பொம்மைக்கு பேர் என்னது மரப்பாச்சி பொம்மை சரியா இதை வாங்கிவிடுங்க இதுக்கு பலி இடுவதற்கு ஒரு அஞ்சு எலும் நீங்கள் நீங்க வாங்கிடுங்க அதுக்கு அடுத்தால கொஞ்சம் குங்குமம் வேணும் அதுக்கு அடுத்தால வந்து பொம்மையை சுற்றி கட்டுவதற்கு கயிறு பொம்மையை சுற்றி கட்டுறதுக்கு கருப்பு நிற கயிறு கொஞ்சம் வாங்கிடுங்க கொஞ்சம் நீளமாட்டே இருக்கணும் சரியா ஒரு ரெண்டு முடிச்சு கேட்டீங்கன்னா கிடைக்கும் ரெண்டு முடிச்சு வாங்கிடுங்க சரி இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் பார்ப்போம் அதற்கு படப்பு என்ன படப்பு போடணும் படப்புக்கான சாதனங்கள் என்னன்னா விநாயகருக்கு ஒரு படப்பு போடணும் உங்கள் குருவுக்கு ஒரு படவு போடணும் இதுக்கு மெயின் படப்பு ஒன்று போடணும் சரியா இதற்கு விளக்கு பார்த்தீங்கன்னா மூணு அகல் விளக்கு மூணு அகல் விளக்கில் பிள்ளையாருக்கும் குருவிற்கும் நீங்கள் நல்லெண்ணையோ தேங்கெண்ணையோ விட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம் விளக்கு வச்சுக்கலாம் இந்த படப்புக்கு வந்து கருப்பு நிறத்திரி பயன்படுத்தணும் வேப்ப எண்ணெய் பயன்படுத்தணும் சரிங்களா பூஜைக்கான திங்ஸ் பார்த்தீங்கன்னா இலை வாங்கிடுங்க வெத்தலைப்பாக்கு அவல் பொறி கடலை பன்னீர் பால் ஒரு இளநி சரிங்களா இவ்வளோ வாங்கிடுங்க மாதிரி பத்தி சூடகம் திருநீர் இதெல்லாம் வாங்கிடுங்க வாங்கிட்டு இது வந்து வீட்டில் வச்சு பண்ணக்கூடாது எங்கேயாவது இடத்துல வச்சு பண்ணுங்க சரிங்களா இருந்து கிளம்பும் போதே வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க கொஞ்சம் கல் உப்பு ஒரு கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி கலைக்கு வச்சுட்டு போங்க நீங்கள் வரும்போது வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு தான் உள்ள வரணும் அதுக்கு தான் அந்த முறை சரியா இதை எந்த நாளில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு அமாவாசை நாளில் இந்த விஷயத்தை பயன்படுத்தணும் அந்த அமாவாசை நாளில் உங்களுடைய நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டமம் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது உங்களுடைய பச்சை வந்து அரசில் இருக்கிற மாதிரி பண்ணிடுங்க தூங்கும் நிலையில் இருக்கும்போது நீங்கள் இந்த காரியம் பண்ணக்கூடாது எல்லாமே பார்த்து பண்ணுங்கள் இதற்கு என்னென்ன காரியங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கூட விஷயத்த சொல்லி தரேன் அமாவாசை நைட்டு அது எந்த நாளில் அமாவாசை வந்தாலும் பிரச்சனை கிடையாது அந்த நாள் நைட்டில் என்ன செய்யுங்க இதற்கு தயாராகிடுங்க ஏற்கனவே சொன்ன சாதனங்கள் எல்லாமே வாங்கிடுங்க வாங்கிட்டு ஒரு இடத்த வந்து அழகாக சுத்தம் பண்ணி வச்சுடுங்க அந்த இடத்துல முதல்ல வந்து படப்பு போடுங்க எதுக்கு படப்பு போடுறீங்க விநாயகருக்கு படப்பு போடுங்க விநாயகருக்கு நல்லெய் விளக்கு விட்டு ஒரு படப்பு போட்டு விநாயகரை வணங்குங்கள் குருவை அதுக்கு அடுத்தால குருவுக்கு படப்பு போட்டு குருவை வணங்குங்கள் அதுக்கு அப்புறம் தான் நீங்க என்ன செய்யணும்னா இந்த காரியத்திற்கு விளக்கை கொளுத்தணும் சரியா விற்பனை விட்டு விளக்கு கொளுத்தி படப்பு போட்டுக்கிட்டு இந்த பொம்மை ஒன்று வாங்கி வச்சிருந்தோம் இந்த பொம்மை என்ன செய்றீங்கன்னா நீட்டா சுத்தம் பண்றீங்க முதல்ல தண்ணியில அழகா சுத்தம் பண்ணி அதற்கு வந்து எந்திர சாப நிவர்த்தி மந்திரம் வந்து சொல்லணும் அதுக்கு முன்னாடி முதல்ல என்ன செய்யுங்க தண்ணீர் விட்டு அந்த பா பூ பொம்மையை வந்து நல்லா கழுவிக்கிட்டு அதுக்கு அடுத்தால ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதை ஃபுல்லாக வச்சு தேங்க தேய்ச்சி கிளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பால் பன்னீர் இளநி இந்த மூணு நாளை அபிஷேகம் பண்ணுங்க அபிஷேகம் பண்ணிக்கிட்டு அதுக்கு முன்னாடி அந்த அபிஷேகத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருங்க எந்திர சாப நிவர்த்தி மந்திரம் இருக்குது அந்த எந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை வச்சு அதுக்கு சாபங்கள் போக்கிடுங்க போட்டி போக்கிக்கிட்டு அக்கம்பே இந்த விஷயத்த செய்யுங்க அபிஷேகம் பண்ணுங்க அபிஷேகம் பண்ணிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க ஒரு பதினெட்டு தடக்க சொல்லுங்க சரிங்களா ஒரு ஏதாவது ஒரு பூக்கள் எப்படியுமே இதுக்கு நம்ம செவ்வரளி பூ வாங்கியிருப்போம் நான் உங்கள்ட்ட அந்த பூக்களை விஷயத்த சொல்லல அப்படிதான் நான் செவ்வரளி பூ வாங்கிடுங்க கொஞ்சம் நிறையவே வாங்கிடுங்க இந்த செவ்வரளி பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பதினெட்டு பூ எடுத்து வச்சுடுங்க பதினெட்டு பூ எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒவ்வொன்றா நினைச்சு நீங்க ஒரு பூ பூ எடுத்து வலது கையில எடுத்து என்ன செய்யணும் அந்த நெஞ்சோரமா வச்சுக்கிட்டு வலது கையில எடுத்து அந்த நெஞ்சோரமா வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும் ஓம் அங் கிரீங் ப்ரோங் இந்த மந்திரத்தை வந்து என்ன செய்யுங்க ஒரு பதினெட்டு தடக்க ஒவ்வொரு பூவாட்டு எடுத்து எடுத்து வச்சு சொல்லி அந்த பூ அந்த பொம்மையினுடைய பாதத்துல வைங்க இதயத்துல வைங்க கண்ணுல வைங்க இப்படி ஒவ்வொன்னா சொல்லி என்னச்சிங்க அதுக்கு பிராணனை ஊட்டுங்க பிராணனை ஊட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா அந்த எதிரிகின் பெயரு தாயார் பேரோடி சொல்லி அந்த மரப்பாச்சி பொம்மைய என்ன செய்யணும் நினைச்சுக்கிடானோ இன்னார் மகன் இன்னார் தான் இந்த இடத்துல நம்ம படுக்க வச்சிருக்கோம் அப்படின்னு உங்க மனதில் அவனை பாவனை செய்து கொள்ள வேண்டும் அந்த அவன் அந்த பொம்மை தான் அந்த நபர் அப்படின்னு நீங்க மனதார பாவனை செய்து கொள்ள வேண்டும் அதுக்கு முறைக்கு அதுக்கு என்ன செய்யுங்க ஒரு எலும் சம்பளத்தை நாலா இருங்க நாலாட்டு கோடு போட்டு கெட் கட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து குங்குமம் வச்சு அதை வந்து நாலு சைடும் வச்சு பலி கொடுங்க அந்த பொம்மைக்கு அந்த நபருக்கு அந்த நபர் தான் சரியா அப்படின்னு உங்கள் மனசில் நினச்சி விடணும் பலி கொடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து என்ன செய்றீங்க பொட்டு வைக்கிறீங்க என்ன பொட்டு வைக்க போறீங்க ஒரு மஞ்சளில் கொஞ்சோண்டு ஏதாவது கொஞ்சம் தண்ணி கிடைக்கா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பொ இதையும் வச்சு குங்குமம் வச்சு பொட்டு வைக்க போறீங்க பொட்டு வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க என்ன செய்யணும் அந்த பொம்மைக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் சரியா எத்தனை ஊரு போட போறீங்க ஆயிரத்தெட்டு ஊரு நீங்கள் அந்த மந்திரத்தை அந்த பொம்மைக்கு நீங்கள் சொல்லணும் சரியா அதுக்கு முன்னாடி என்னச்சிங்க விநாயகருடைய மந்திரம் சொல்லிக்கிடுங்க குரு மந்திரம் சொல்லிக்கிடுங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கிடுங்க குலதெய்வத்தை தெய்வத்தை வணங்கிடுங்க அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் கன்னி தெய்வம் இருந்ததுன்னா கன்னி தெய்வத்தை வணங்கிடுங்க நீங்கள் வெளியே போய் செய்கிறீங்க அப்படின்னா இதுக்கு இந்த காரியம் எப்படியுமே தான் போய் செய்யணும் உடற்கட்டு திசைக்கட்டு கண்டிப்பாக போட்டு பண்ணுங்க சரியா ஏன்னா நமக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது நம்ம வந்து பூஜையில் இருக்கும்போது தொந்தரவாட்டு வந்து இதுவும் வந்து இருந்துடக்கூடாது அதனால உடற்கட்ட திசை கட்டு போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த காரியம் பண்ணுங்க சரியா மந்திரம் சொல்றேன் பார்த்துடுங்க ஓம் கிரீம் கிளீம் மகா காளி தேவைய நமக இதுக்கு அடுத்த என்ன செய்யணும் அந்த சத்ருடைய தாயார் பேர் அந்த நபருடைய பேர் சொல்லி சத்ரு சம்பைய தம்பய சோஹா இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க ஒரு ஆயிரத்தி எண்ணூறு போடுங்க சரிங்களா போட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்தால வந்து நம்ம வந்து நூல் அந்த கருப்பு நூல் வாங்கிருந்தோம்ல இந்த நூலை வச்சுக்கிட்டு ஒரு இருபத்தோரு நேரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அந்த நூலை கையில் வச்சுக்கிட்டு இருபத்தோரு தடவை இந்த மந்திரத்தை என்ன செய்யணும் சொல்லணும் இதில் வந்து அந்த நூலில் வந்து பெயர் சேர்க்க வேண்டாம் பெயர் சேர்க்காமலே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் ஓம் க்ரீம் கீம் மகா காளி தேவி நமக சத்ரு ஸ்தம்பய ஸ்தம்பய சுவாகா அப்படின்ட்டு இருபத்தோரு தடவை அந்த கையில் அந்த கருப்பு கயிறை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க மந்திரத்தை சொல்லுங்க சொல்லிக்கிட்டு என்ன செய்யுங்க ரெடி ஆகிடுங்க அந்த பாவையை அந்த பொம்மையை நம்ம என்ன செய்வோம் அவனை கெட்ட போகிறோம் இந்த பொம்மையை கெட்டபடி கெட்டு அவனை கெட்டபடி கெட்டு சரியா அதுக்கு போகிற அதுல இருந்து மீன் ரொம்ப கஷ்டம் அதனால தான் நான் தேவையில்லாத நபர்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் சரியா ஒவ்வொரு இதுக்கும் மூணு தடக்க சுத்தி கட்டணும் ஒவ்வொரு தடக்கைக்கும் மூணு தடக்க அந்த பொம்மையை சுத்தி கட்டணும் எப்படி கட்டுவீங்க இடமிருந்து வளமாகவும் வளம் இருந்து இடமாகவும் சுத்தி சுத்தி கட்டணும் சரியா முதல் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்துடுங்க முதல் கட்டாக உன்னை நான் கட்டுகின்றேன் அப்படின்னுட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டு என்ன செய்யுங்க அந்த பொம்மை சுத்தி என்ன செய்ய அந்த கருப்பு கயிறை வச்சு மூணு சுத்து சுற்றி கெட்டுறிங்க இரண்டாவது அடுத்தது உன் தீமைகள் இன்றோடு அப்படின்னுட்டு என்ன செய்றீங்க ஒரு மூணு கட்டு கெட்டுறீங்க அதுக்கடுத்தால பாத்தீங்கன்னா என் நினைவு என் குடும்ப நினைவு இன்றோடு வராமல் கட்டுகின்றேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு மூணு கட்டு சரிங்களா அதுக்கு அடுத்தால உன் கண்களை கட்டுகின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணோரமா அதை சுத்தி கொண்டு வரும்போது நமக்கு அந்த நூல் வந்து அப்படி வரும் அப்படி அந்த சைடு கெட்டுங்க அதுக்கடுத்தால உன் உடல் முழுதும் எல்லா பாகங்களையும் கட்டுகின்றேன் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லி சொல்லி கட்டணும் இதுக்கும் என்ன செய்யறீங்க மூணு தடவை கட்டுறீங்க மூணு சுத்து மூணு சுத்து சுத்துறீங்க வளம் இடம் வளம் இடம் அப்படின்னு சுத்துறீங்க சரியா எல்லா காலத்திலும் இடத்திலும் கட்டுகின்றேன் அந்த வார்த்தைகள் உச்சரிப்பு ஜம்முன்னு இருக்கணும் அந்த வார்த்தைகள் அப்படி இருக்கணும் அப்படி அந்த பலமா கெட்டுங்க அவனுக்கு மேல உள்ள கோபம் எல்லாம் சேர்த்து வச்சு நீங்க கெட்டணும் நாணையாக கட்டுகின்றேன் அப்படின்னுட்டு கெட்டுங்க இப்ப நீங்க என்னவா பாவிச்சுக்கிட்டானோ அந்த நபரை பாவிச்சு அந்த நபருக்கு என்னென்ன கெட்டணுமோ அதெல்லாம் நினைச்சுதான் கெட்டணும் அவனா நினைச்சுதான் இப்படி நீங்க கெட்டும் போது ஒரு இதுக்கு வந்து ஒரு மந்திரத்துக்கு மூணு கட்டு அப்படி நீங்கள் கணக்கு பார்க்கும்போது இருபத்தோரு கட்டு வரும் சரிங்களா கெட்டி வைத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க முறைக்கு ஒரு ஆயிரத்தெட்டு ஊரு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க முதல்ல நம்ம சொன்னோம்ல அதே மந்திரத்தை திரும்ப சொல்ல போகிறீங்க சரியா இதுக்கு பேர் சேர்க்கணும் சேர்த்துட்டு கெட்டணும் சொல்லணும் சரியா இதுக்கு வந்து கையில் வந்து நீங்கள் அந்த செவர்லி பூ வச்சிருப்பீங்களா செவர்லி பூவை போட்டு போட்டு கெட்டணும் இந்த சொல்லணும் மந்திரத்தை சொல்லுங்க முன்னாடி நீங்க ஆல்ரெடி என்ன செய்யணும் நீங்க அந்த பூஜா நீங்க இதை ஆரம்பிக்கும் போதே என்னச்சிங்க படப்பெல்லாம் போட்ட உடனே என்ன செய்யுங்க சூடகத்துக்கு எரிய விட்டுக்கிட்டே நீங்க நம்ம இதை சொல்லணும்னா சூடகம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அகல் ப இந்த பத்தி கொளுத்து வச்சுடுங்க சரியா பத்தி கொளுத்து வச்சுக்கிட்டு இதை சொல்லுங்க சரியா இப்போ நான் இந்த மந்திரத்தை திரும்பியும் சொல்றேன் இந்த மந்திரத்தை நீங்க என்ன செய்யுங்க சூடகம் எரிய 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 நீங்க என்ன செய்ய இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஆயிரத்தெட்டு உரு போடணும் ஆயிரத்தெட்டு உருக்கும் செவ்வரலு பூ எடுத்து அந்த பா அந்த பொம்மைக்கு மேல அப்படி போட்டுட்டே இருக்கணும் சரியா ஓம் மகா காளி தேவகி நமக என்ன செய்யுங்க அந்த பேரை போட்டுக்கிட்டு சத்ரு ஸ்தம்பய ஸ்தம்பய சோகா இந்த மந்திரத்தை என்ன செய்றீங்க ஒரு ஆயிரத்தூர் போடுறீங்க போட்டுக்கிட்டு அந்த பொம்மைய என்ன செய்யணும்னா அப்படியே அந்த பொம்மையை எடுங்க பொம்மைய அழக ஏதாவது ஒரு ஏதாவது ஒண்ணு சுத்தி கொண்டு போங்க சுடுகாடு இடுகாடு இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது கொண்டு போங்க கொண்டு போய் என்ன செய்யுங்க குழி தோண்டி புதைங்க ஒரு பிணத்தை எப்படி நம்ம புதைப்போமோ அந்த மாதிரி புதைச்சுங்க சரியா இப்படி நீங்க புதைச்சிட்டீங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய பெரிய பணத்திலயோ இல்லைன்னா பெரிய புகழ்லயோ இல்லைன்னா பதவியிலையோ இல்ல அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான் அவன் எவ்வளவு பெரிய இவனா இருந்தாலும் சரிதான் அவனுடைய காரியம் எல்லாம் முடிஞ்சு கட்டி அவனை என்ன செஞ்ச புதைச்சாச்சு அவனை அவ்வளவுத்தையும் கட்டி என்ன செஞ்சு புதைச்சாச்சு ஆனா அதுக்கும் பிறகு அங்கே இருக்கக்கூடிய உடல் வந்து பிணம் கிணங்கா தான் அது பிணம் தான் பிணத்துக்கு சமம் தான் மீதி எல்லா காரியத்தையும் என்ன செஞ்சாச்சு கெட்டி கொண்டு தாத்தாச்சு ஆனால் இந்த செயல் வந்து ரொம்ப இதாக்ட்டு உள்ள செயல் அது கணக்காகி தான் நீங்கள் பண்ணணும் சரியா புதைச்சிக்கிட்டு லாஸ்ட் செய்யுங்க ஒரு எலும் சம்பளத்தை வெட்டி அதில் செய்யுங்க குங்குமம் தடவி அதில் பிழிஞ்சு விட்டுக்கிட்டு உங்கள் பாட்டுக்கு நீங்கள் என்ன செங்க திரும்பி பார்க்காம வந்துருங்க வந்து ஏதோ ஒரு ஆற்றுலையோ குளத்திலேயோ குளிங்க குளிச்சுக்கிட்டு நேராக ஏதாவது ஒரு கோவில் குளங்கள் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரக்கூடாது நீங்கள் என்ன செய்யக்கூடாது வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னா வீட்டில் ஏதாவது சின்ன பிள்ளைகளோ இல்லைன்னா ஏதாவது வேற எதுவும் நபர்கள் இருப்பாங்க அவங்களுக்கு எதுவும் தாக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது அதனால என்ன செய்யக்கூடாது நீங்கள் வந்து வீட்டில் வந்து படுக்கக்கூடாது ஏதாவது கோயிலில் போய் படுத்து தூங்கிட்டு காலையில் எழும்பி வந்து வரும்போது என்ன செய்யுங்க வெளியே ஆல்ரெடி நம்ம உப்பு தண்ணி வச்சுருப்போம் காலை கழுவிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் குளிச்சுக்கிட்டு சாமி கும்பிடுங்க ஏதாவது பூஜையில் ஏதாவது சா நீங்கள் வீட்டில் பூஜை வச்சுருப்பீங்களா அதில் போய் சாமி கும்பிட்டு திருநூறு எடுத்து பூசிக்கிட்டு அப்படியே போய் படுத்துக்கலாம் இல்லை உங்கள் காரியங்களை பண்ணலாம் இது வந்து அவ்வளவுக்கு பக்காவான விஷயம் இதெல்லாம் எல்லாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எல்லாருமே பயன்படுத்துங்க முதல்ல வந்து பயன்படுத்துங்க ஆனால் வந்து எப்படி பயன்படுத்தணும் சரியான நிலையில் நீங்கள் இருந்துட்டு பயன்படுத்தணும் அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஒரு தெய்வ சக்தியோடு நீங்கள் பயன்படுத்தணும் தேவை இல்லாத நபருக்கு பயன்படுத்தக்கூடாது அடுத்த நபருக்கு பயன்படுத்துறீங்கன்னா அதனுடைய முழு விஷயங்களையும் தெய்வத்துக்கிட்ட கேட்டுட்டு நீங்க பண்ணணும் அவன் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் தரேன் இருபதாயிரம் ரூபா தாரேன்னு சொன்னோடனே நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் பண்ணக்கூடாது என்ன செய்யணும் தேவத்திட்ட கேட்கணும் அது உண்மையா பொய்யா இவன் சொல்லதுங்க கரெக்டா அப்படின்னு தெய்வம் வந்து சொல்லி நீ பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நீங்க பண்ணணும் எப்போவுமே சரிதான் நம்ம இவ்வளோ விஷயம் நம்ம பேசி முடிச்சாச்சு இவ்வளோ காரியம் பண்ணலாம் அப்படின்னு ஆச்சு நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா இல்லை தெய்வத்தின் ஆற்றலோடு இருக்கீங்கன்னா அந்த தெய்வத்துக்கிட்ட என்ன செய்யணும் நீங்கள் கேட்கணும் நான் இந்த காரியம் நான் பண்ண போகிறேன் நான் பண்ணலாமா அது எனக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்ட்டு பார்த்து பண்ணணும் எல்லாம் ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாவா அப்படி நான் பண்ணிட்டேன் அப்படி எல்லாரும் எல்லா விஷயமும் பண்ண முடியாது அதற்கான ஒரு ஆற்றல் அதற்கான நிலை அதற்கான தன்மை எல்லாத்தையும் நம்ம வச்சுக்கிடணும் மனதில் வந்து அவ்வளவு தூய மனதோடு இருக்கணும் மனசு அவ்வளவு கெட்ட இதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நபர் ஏதோ ஒரு பாவம் ஏதோ ஒரு பண்ணிட்டான் அப்படிங்கிறக்காண்டி நீங்க அவனை அழிக்கணுங்கிறக்காண்டி சில நபர்கள் பண்ணா அது பலிக்காது சரியா அது வந்து கூட வந்து கர்ம தான் உண்டாக்கும் அதனால வந்து எப்பவுமே நம்ம முதல்ல சரியா இருக்கமா அப்படின்னு பாத்துக்கிட்டு அதுக்கு முறைக்கு அந்த செயல் பண்ணணும் இல்லைன்னா நமக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும் சரியா ஏன்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு அறுவடை பண்ணக்கூடிய சூழ்நிலை ஆகும் அதனால வினை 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 விதைத்தவன் அந்த வினையை வந்து அறுத்து தான் ஆகணும் அதனால வந்து தேவையில்லாத செயல்கள்ல பண்ணாம முடியாத பட்சம் உங்களுக்கு அது வந்து சத்தியத்தின் அடிப்படையிலையும் தர்மத்தின் அடிப்படையிலையும் இது வந்து கண்டிப்பா இப்படிதான் அப்படின்னா தைரியமா பண்ணலாம் தர்மத்திற்காக என்ன ஒரு விஷயம் பண்ணனாலும் அது வந்து பாவமாகாது தர்மம் என் மேல எந்த தப்ப இல்லைப்பா நான் எந்த ஒரு இதுவுமே பண்ணலை நான் வந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணல அந்த நபருக்கோ அந்த நபரை சார்ந்தவர்களுக்கோ நான் கெடும ஒண்ணுமே பண்ணல நான் மனதில் நல்லதாக தான் நினச்சிருந்தேன் என்னை வந்து இப்படிலாம் பண்றாங்க என்னால் நான் அதையும் திருப்பி கேட்டாச்சு நான் மன்னிப்பு கேட்டாச்சு இல்ல நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியாச்சு இருந்தாலும் என்ன வந்து விடமாட்டேங்கிறாங்க என்னை வந்து மேலும் மேலும் துன்பப்படுத்திக்கிட்டே இருக்காங்க என்னால வாழவே முடியல வாழவே முடியலன்னா கண்டிப்பா என்ன செய்யலாம் தான் ஆகணும் அப்படி தானே ஏதோ ஒரு அடி திருப்பி கொடுத்தாகணும் இல்லை அவங்க சில வந்து பணம் இருக்கக்கூடிய ஒரு பவுஸ்ல சில பேர் ஆடுவாங்க என்ன கையில பணம் இருக்கு அப்படின்னுட்டு எவ்வளவு தூரம் பணம் இருந்தாலும் ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா எல்லாம் அதுக்கு பிறகு இப்படி நம்ம வந்து பல பேரை பார்த்துருக்கோம் அப்படி வந்து பணங்களை வச்சு சில பேர் ஆடுவோம் அதே மாதிரி பதவி ஏதாவது ஒரு நல்ல பதவியில இருப்பான் அந்த பதவியை வந்து பயன்படுத்தி மற்றவங்களாம் அவ்வளவு தூரம் பண்ணுவோம் அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தாராளமா பண்ணலாம் நீங்க இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு நான் இன்னும் பதிவுகள் நிறைய கொடுக்குறேன் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நண்பர்களை மிக்க நன்றி